நீங்கள் ஒருத்தனை கல்யாணம் கட்டி நீங்கள் சந்தோஷமாக இருந்து வாழ்ந்துட்டு இருக்கும் காலம் பூரா நீங்கள் சந்தோஷமாக தான் இருந்தீங்க. உங்களுக்குள்ள எந்த விதமான பிரச்சனை கூட வந்தது கிடையாது. ஆனால் அவங்கள விட்டு ஒரு சில காரணத்தின் காரணமாக கடற்கடந்து நீங்கள் போனதுக்கு பிறகு உங்களுக்குன்னு ஒரு புது உறவு கிடைச்சதுக்கு பிறகு நீங்கள் பழைய உறவை நீங்கள் விட்டுட்டீங்க. அந்த விட்டத்தின் காரணமாக அவங்க உங்களே நினச்சி நினச்சி அழுது அழுது கண்ணீர் வடிக்கிறாங்க. எனக்கு வந்து இவங்க கோல் எடுப்பாங்க, என்னோட பேசுவாங்க. ஒரு மாதம் கடந்துட்டு, ரெண்டு மாதம் கடந்துட்டு, மூணு மாதம் கடந்துட்டு, இப்படி பல நாட்கள் கடந்து போய்கிட்டே இருக்கி நீங்கள் கோலே எடுக்கிறீங்களேன்னு சொல்லி அவங்க உள்ளத்தில் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நீங்கள் என்னென்னு சொன்னால் அந்த புது உறவு மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த பழைய உறவு கிட்ட தான் நான் சொல்கிறேன், மனசை கொஞ்சம் தவற விடாதங்க, சரியா? மனசை தவற விடாதங்க. உங்களை விட்டு ஒருத்தங்க கடல் கடந்து போனதுக்கு பிறகு நீங்கள் எனக்கு தேவையில்ல, எனக்கு நீங்கள் வேணாம், நான் உங்களோட வாழவே மாட்டேன்னு சொல்லிட்டு உங்களோட நம்பரை புளக் பண்ணிட்டு போனாலும் நீங்கள் புளக் பண்ணாமல் அதே நம்பரை வச்சுட்டு இன்றைக்கு கோல் வரும், நாளைக்கு கோல் கோல் வரும், அடுத்த மாதம் கோல் வரும்னு சொல்லி காத்துட்டு இருக்கீங்க தானே. உங்களாட்டம் மடையர்கள் யாருமே கிடையாதுங்க. அவங்க அந்த உறவு மூலமாக சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் தான் இன்றைக்கு நாளைக்கும் காத்துக்கிட்டே இருக்கிறீங்க. இவங்க கோல் எடுப்பாங்க, அவங்க கோல் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் அவங்க எடுக்க மாட்டாங்க. தயவுசெய்து அவங்க எடுக்க மாட்டாங்க. அவங்கள மறந்துடுங்க. அவங்கள மறந்துட்டு உங்களுக்கு கொண்டு ஒரு வாழ்க்கை இருக்கு, உங்களுக்கு கொண்டு ஒரு எதிர்காலம் இருக்கு, அதை நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் அந்த உறவு உங்களுக்கு நிரந்தரம் இல்லை. அதாவது உங்களை கல்யாணம் கட்டி உங்களோட சந்தோஷமா இருந்து வாழ்ந்திப்பாங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருந்து வாழ்ந்திப்பாங்க, உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கும். அப்படி இருந்ததுக்கு பிறகு உங்களை விட்டு பிரிஞ்சு உங்களை வேணாண்டு சொல்லி தூக்கி போட்டு போய் இன்னொரு உறவு மூலமாக அவங்க சந்தோஷமா இருக்காங்கன்னு சொன்னால் உங்களை அவங்க கணக்கே எடுக்க மாட்டாங்க. அதனால தயவுசெய்து மறந்துடுங்க. ஏன்னு சொன்னால் மறக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், மனசில் கொஞ்சம் கவலையாக தான் இருக்கும், தாங்க இல்லாத உள்ளமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் என்னமோ தெரியாத உள்ளமெல்லாம் படபடப்பாக அடிச்சுக்கும், சாப்பிட்றதுக்கு சாப்பிட இல்லாத கனவுலையும் படுக்கைகளையும் இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்க முகம் காட்டிக்கிட்டே இருங்க. ஆனால் அவங்களுக்கு உங்களை ஞாபகம் இல்லைங்க. அவங்க அந்த உறவு மூலமாக அவங்க சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் தான் அவங்கள நினச்சி நினச்சி கண்ணீர் வடிச்சு அழுகிறீங்க. தயவுசெய்து நான் சொல்கிறேன், இதை மறந்துடுங்க. மறந்துட்டு உங்களுக்கு கொண்டு ஒரு வாழ்க்கை இருக்கு, உங்களுக்கு கொண்டு ஒரு எதிர்காலம் இருக்கு. ஏங்க உலகத்தில் அவங்க மட்டும்தான் நாங்கள் பெண்ணுங்க. ஏங்க உங்களுக்கு என்னங்க குறை? உங்களை விட்டு அவங்க வேணான்னு சொல்லிட்டு போனாங்கன்னு சொன்னால் உண்மையிலே நீங்கள் ஒரு அசிங்கமான ஆம்பளையாக இருந்துக்கணும், கை கால் சொத்தியாக இருந்துக்கணும், இல்லாட்டி உங்களுக்கு மற்றவங்களோட பேசுறதுக்கு கூட தைரியம் இல்லாமல் உங்களோட முகம் வந்து அசிங்கமாக இருந்துக்கணும். அப்போ உண்மையிலேயே ஒத்துக்கலாம், உங்களை விட்டுட்டு போனதில் தப்பு இருக்கணும். உங்களுக்கு என்னங்க குறை? நீங்கள் உண்மையிலே அழகாக இருக்கிறீங்க. ஆ உங்களை பார்த்து எல்லாருமே பார்த்து விரும்புவாங்க. இந்த உலகம் வந்து பெருசுங்க. நீங்கள் இலங்கையில் இந்த ஸ்ரீலங்கா மட்டும் இல்லை, உலகத்தில் எந்த நாட்டுக்கு போனாலும் நீங்கள் கல்யாணம் கட்டுவீங்க, உங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு. அதனால் உங்களை விட்டு இழந்து போன அந்த உறவு நீங்கள் நல்லா இருந்து வாழ்ந்து காட்டும் காட்டிலும் அவங்க அந்த டைமில் கண்டா அவங்கள கண் கலங்குவாங்க, இப்படிப்பட்ட ஒரு உறவை நாங்கள் இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லி. அதனால் தயவுசெய்து நான் சொல்கிறேன், யார் உங்களை தூக்கி போட்டு போனாங்களோ அவங்களோட முன்னுக்கு நீங்கள் நல்லா இருந்து காட்டுங்க, சரியா? அப்போ தான் அவங்களுக்கு விளங்கும், இப்படிப்பட்ட உறவை நம்ம இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லி. தயவுசெய்து நினைக்காதங்க. அவங்க உங்களோட நம்பரை பிளாக் பண்ணிட்டாங்களா, நீங்களும் அதை கணக்கெடுக்காங்க, நீங்களும் தூக்கி போட்டு போங்க. போயிட்டு உங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு, உங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்கு, நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்க, சந்தோஷமா இருங்க. கடைசி வரைக்கும் நினைக்காதங்க. பை.